ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் அகிலாத்மகுணாவாசம் அக்ஞானத்திமிராபகம் ஆசிரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரி தேசிகம். ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரிய ஸ்ரீபாதாம்போருகத்வயம் ஸ்வதுத்தமாங்க சந்தாரியம் அனந்தாரியம் அகம் பஜே. ஸ்ரீபராசர பட்டார்யா ஸ்ரீரங்கேச புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கஸ்ருத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. வைகாசி மாசம் பட்டருடைய திருநக்ஷத்திர மகோத்சவம். அதை கொண்டாடும் வகையாக அவர் வியாக்கியானமிட்டருளின பகவத்குண தர்ப்பணம் என்னும் கிரந்தத்தை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து உயர்ந்த விஷயங்களை பல மகனீயர்கள் அருளிச் செய்து வருகிறார்கள். அதிலே அடியேனும் ஒரு விஷயத்தை விண்ணப்பிக்க வேண்டும் என்பது பெரியோர்கள் இட்ட கட்டளையாகும். அதைக் கொண்டு அடியேன் சென்ற முறை ஒரு முன்னுரையாக சில விஷயங்களை விண்ணப்பித்தேன். அடுத்து இங்கே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துக்கொண்டு ஓரிரு வார்த்தைகளை இங்கே பெரியோர்கள் முன்னே வைக்கிறேன். பட்டருடைய கிரந்தமான பகவத்குண தர்ப்பணம் அது பீஷ்மராலே அருளி செய்யப்பட்ட ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு அவர் செய்த ஆச்சரியமான உரையாகும். இந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு திரிமதஸ்தர்களும் வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக அந்த மதத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவரான ஆச்சாரியர்கள் வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவ்வகையாக சங்கராச்சாரியரும் மத்வாச்சாரியரும் உயர்ந்த வியாக்கியானத்தை அருளி செய்திருக்கிறார்கள். பெரும்பாலும் அவர்கள் எம்பெருமானுடைய மேன்மையை கருத்தில் கொண்டே வியாக்கியானம் செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். பட்டர் செய்த வியாக்கியானம் மட்டும் சில இடங்களிலே விலக்காக அமைந்து எம்பெருமானுடைய வேறு சில கல்யாண குணங்கள், அதாவது அவனுடைய எளிமை, நீர்மை, கருணை, இப்படி இருக்கக்கூடிய கல்யாண குணங்களை வெளிப்படுத்துவதாக அவருடைய வியாக்கியானம் அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அவ்வகையிலே இன்றைக்கு நமக்கு விஷயமாகிறது விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே இருக்கக்கூடியதான 66வது ஸ்லோகம். அதிலேயும் குறிப்பாக இரண்டு திருநாமங்கள் நமக்கு விஷயமாகிறது. ஸ்லோகமாவது ஸ்வச்சஸ்வங்க சதானந்தோ நந்திர் ஜோதிர் கணேஸ்வரக Vijithaathmaa Vidheyaathmaa சத்கீர்த்தி சின்ன சம்சயா என்பதாம். அதிலே நாம் இங்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இரண்டு திருநாமங்கள் 626வது திருநாமமான விஜிதாத்மா என்பதும் 627ஆம் திருநாமமான விதேயாத்மா என்பதாகும். இவற்றுக்கு சங்கரர் எப்படி வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார் என்றும் பட்டர் எப்படி வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார் என்றும் நாம் அடுத்து பார்க்கலாம்.
விஜிதா என்பது சாமான்யமாக ஜெயித்தல் என்ற அர்த்தத்திலே வரும். அதாவது ஒன்றை ஜெயித்ததாகவும் இருக்கலாம், இல்லை ஜெயிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். இங்கே விஜிதாத்மா என்பதற்கு எவ்விதமாக வியாக்கியானம் செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், சங்கரர் விஜிதாத்மா என்றால் எம்பெருமானானவன் எப்படிப்பட்டவன் என்றால் தன்னுடைய மனதை ஜெயித்தவன், அவனுடைய மனதானது அவனால் ஜெயிக்கப்பட்டு விட்டது என்ற அர்த்தத்தை காட்டியிருக்கிறார். விஜித ஆத்ம மனோயேனச விஜிதாத்மா என்பது அவருடைய கருத்து. அதாவது எவன் ஒருவன் தன்னுடைய மனதை கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறானோ அவனுக்கு விஜிதாத்மா என்று பெயர் என்று அவர் காட்டுகிறார். நம்முடைய மனதானது நம்மாலே சுலபமாக கட்டுப்படுத்த முடியாது என்பது நாம் எல்லோருமே அறிந்த விஷயம்தான். நமக்கு வெளியிலே இருக்கும் விஷயங்களை கட்டுப்படுத்துவதே சுலபமன்று என்று இவ்வுலகத்தில் நாம் காண்கிறோம். அதை காட்டிலும் கடினமானது உள்ளே இருக்கக்கூடியதான மனது என்று நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கையிலே எம்பெருமானானவன் தன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பது ஒரு மேன்மைக்குரிய விஷயம்தான். அதனாலே அவன் ஜிதேந்திரியன் எனப்படுகிறான். பகவத்கீதையிலே அர்ஜுனன் காட்டுகிறான், சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்னே வயோரிவ சுதுஷ்கரம் என்று. அதாவது நம்முடைய மனமானது நிலையற்றது, அலையக்கூடியது, வலிமை கொண்டது, பிடிவாதம் கொண்டது. ஹே கிருஷ்ணனே, இந்த மனதை கட்டுப்படுத்துவது காற்றை கட்டுப்படுத்துவதை விட கடினமானது என்று நான் அறிகிறேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணனிடத்திலே விண்ணப்பிக்கிறான் அர்ஜுனனானவன். அப்படிப்பட்ட அலையக்கூடிய மனதையும் பிடிவாதம் பிடிக்கக்கூடிய மனதையும் வலிமை கொண்ட மனதையும் கட்டுப்பாட்டிலே வைத்திருப்பது என்பது ஒரு உயர்ந்த விஷயம்தான். அடுத்து விதேயாத்மா என்பதற்கு பொருள் கூறுகிறார் ஆதிசங்கரர். விதேய என்றால் ஒன்றுக்கு அடங்கினது என்று அர்த்தம். ஆனால் எம்பெருமானானவன் ஒருவனுக்கோ ஒரு விஷயத்திற்கோ அடங்கினவென்று எப்படி சொல்வது? அப்படி சொன்னால் அது அவனுடைய மேன்மைக்கு இழுக்காகாதா என்று கருதி கொண்டு சங்கரரானவர் இவ்விடத்திலே விதேயாத்மா என்பதற்கு முன்னாலே ஒரு அகாரத்தை சேர்த்துக் கொள்ளுகிறார், அவிதேயாத்மா என்று. அதாவது யாருக்கும் அடங்கினவன் அன்று எம்பெருமான் என்ற கருத்தை அவர் அங்கே வைக்கிறார். ஏனெனில் எம்பெருமானானவன் நிரங்குஷ சுவாதந்திரன் என்று நம்முடைய பூர்வர்களால் காட்டப்பட்டிருக்கிறது. எம்பெருமானானவன் ஒரு யானையைப் போன்றவன். இவ்வுலகில் இருக்கக்கூடிய யானைகளை ஒரு அங்குஷத்தினாலே கட்டுப்படுத்த முடியும். ஆனால் எம்பெருமானாகிற யானை அவனை திருநந்தாண்டகத்திலே திருமங்கையாழ்வார் ஆனவர் உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதயானாய் என்று ஒரு யானையாகவே காட்டியிருக்கிறார். அந்த யானைக்கு எந்த அங்குஷமும் கிடையாது என்பதாலே அவன் சர்வஸ்வதந்திரன் என்ற விஷயத்தை இந்த அகாரத்தை சேர்த்துக் கொண்டு அவிதேயாத்மா என்று சங்கரர் காட்டுகிறார்.
அவர் கூறுவதாவது ந கேனாபி விதேய ஆத்ம சொரூபம் அஸ்ய இதி அவிதேயாத்மா என்று. அதாவது அவனுடைய சொரூபம் இன்னது என்று யாராலுமே சொல்ல முடியாது, அவனுடைய உண்மையான சொரூபத்தை யாராலுமே அறிய முடியாது. அப்படிப்பட்டவன் யாருக்கும் அடங்கினவன் என்று, அதனாலே அவனுடைய திருநாமம் அவிதேயாத்மா என்று அவ்விடத்திலே அவர் காட்டுகிறார். அடுத்து நாம் இவ்விரண்டு திருநாமங்களையும் பட்டர் எவ்வாறு நிர்வகிக்கிறார் என்று பார்க்கலாம். பட்டரானவர் ஆழ்வார் ஆச்சாருடைய ஈரச் சொற்களிலே அமிழ்ந்து அவர்கள் அருளிச் செய்த விஷயங்களே திளைத்து வந்தவராதலால் எம்பெருமானுடைய மேன்மை மட்டும் பார்க்காமல் அவனுடைய சௌஷீல்யம் சௌலபியமாகின்ற குணங்களையும் பார்த்து வருவர் ஆதலால் அவர் அந்த சௌஷீல்யத்தையும் சௌலபத்தையும் கொண்டே இவ்விரு திருநாமங்களுக்கும் அர்த்தம் நிர்வகிக்கிறார் என்று பார்க்கிறோம். முதலிலே விஜிதாத்மா என்ற நாமத்தை எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். அவர் அங்கே காட்டுவது என்னவென்றால், எம்பெருமான் தன் மனதை கட்டுப்படுத்தினவன் தான், அவ்விஷயம் தவறென்று, ஆனால் அதை சொல்வதாலே அவனுக்கு ஒரு ஏற்றம் இல்லை. அப்படியென்றால் இங்கே என்ன அர்த்தம் நாம் கொள்ள வேண்டும் என்றால், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் தன்னுடைய அடியார்களாலே ஜெயிக்கப்பட்டவன் என்று இதற்கு அர்த்தம் என்று உரைக்கிறார் பராசர பட்டர். அவர் கூறுவதாவது, லக்ஷ்மி கமனீயத்வ சம்பத் உச்சம் கலமபி மனோஸ்ய பிரணம்ரைஹி பிரவணீகிருதம் இதி விஜிதாத்மா என்பது. அதாவது எம்பெருமானுடைய மனதானது அது சுதந்திரமான மனதுதான். அது எவ்வளவு இனிமை கொண்டது என்றால் ஸ்ரீ மகாலட்சுமியும் அதை பார்த்து ஆச்சரியப்படும்படியான ஒரு மனதாகும். ஆனால் அந்த மனதானது தன்னை வணங்கினவர்களிடத்தில், அதாவது பிரணம்ரைஹி என்கிறார், யார் அவன் முன்னே தொழுது நிற்கிறார்களோ அவர்களாலே ஜெயிக்கப்பட்டதாகிறது, அவர்கள் பால் அது செல்கிறது என்று பிரமணீகிருத்தம் என்று காட்டி அதுதான் விஜிதாத்மா என்பதற்கு அர்த்தம் என்று உரைக்கிறார் பராசர பட்டர். நாம் எம்பெருமான் முன்னே கை தொழுவதை அஞ்சலி என்று சொல்கிறோம். அதற்கு அம் ஜலயதி இதி அஞ்சலிஹி என்று பொருள் உரைக்கிறார்கள் பெரியவர்கள். அதாவது நாம் கைகூப்பி அவனை சேவித்தால் அவனுடைய ஹிருதயம் அது உருகிவிடும், இளகிவிடும், அவன் அத்தாலே ஜெயிக்கப்பட்டவனாகிறான் என்று பெரியோர்கள் காட்டியிருக்கிறார்கள். பரத்வாஜ முனிவரும் அஞ்சலி பரமா முத்ரா க்ஷிப்ரம் தேவபிரசாதினி என்கிறார். அதாவது நாம் எம்பெருமான் முன்னே செய்யக்கூடிய முத்திரைகளிலே முதல் முத்திரையாக கொண்டாடப்படுவது இந்த அஞ்சலி என்றும், அதனாலே அவனிடத்தில் கிடைக்கக்கூடிய பிரசாதங்கள் வெகு விரைவில் நமக்கு கிடைத்துவிடும் என்று அங்கே அவர் காட்டியிருக்கிறார். ஆழ்வாரும் திருவாய்மொழி ஆரம்பத்திலேயே தொழுதி எழு என் மனனே என்று தன்னுடைய மனதிற்கு உரைத்தார். அதாவது நாம் அவனை கைகூப்பி தொழுதால் எழலாம் என்ற உயர்ந்த கருத்தை அங்கே அவர் காட்டியிருக்கிறார்.
இந்த அஞ்சலியானது அதனுடைய ஏற்றத்தை சொல்வதற்காகவே எம்பெருமானே அவ்வாறு நின்றான் என்று காட்டுகிறார் குலசேகர ஆழ்வார் தம்முடைய பெருமாள் திருமொழியிலே. முழுதும் வெண்ணெய் அலைந்து தொட்டுண்ணும் முகிழ் இளஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டு அடிப்பதற்கு எழுகு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறுவாய் நெளிப்பதும் தொழுகையும் இவை கண்ட அசோதை தொல்லை இன்பத் இறுதி கண்டாளே என்று அவன் தொழுது நின்றான், கைகூப்பி நின்றான், அந்த அஞ்சலியினுடைய மேன்மையை உணர்ந்தவனாக தன்னை காட்டிக்கொண்டான் என்று அங்கே ஆழ்வார் உரைத்திருக்கிறார். அப்படி அடியார்களானவர்கள் அவன் முன்னே கைகூப்பி நிற்க அவன் அவர்களுக்கு தோற்று விடுகிறான். அதனாலே அவனுடைய மனதானது அடியார்களாலே ஜெயிக்கப்பட்ட விஷயமாகிறது என்பதனாலேயே அவனுக்கு விஜிதாத்மா என்ற பெயர் என்று பட்டர் காட்டுகிறார். காஞ்சி சுவாமியும் அன்பர்கள் விஷயத்தில் தாழ்ந்து இணங்கும்படி இருப்பவர் என்பதுதான் இதற்கு அர்த்தம் என்று உரைத்திருக்கிறார். அதாவது தன்னை தாழ விட்டுக் கொண்டும் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்து தான் தோல்வியை ஏற்றுக்கொள்பவன், அதனாலே தான் அவனுக்கு விஜிதாத்மா என்ற பெயர் என்று அவரும் காட்டுகிறார். இதற்கு பிரமாணம் உண்டா? இப்படி நடந்திருக்கிறதா என்று கேட்டால் நாம் பார்க்கிறோம், மகாபாரத யுத்தத்திலே பீஷ்மர் ஒரு சபதம் வைத்திருக்கிறார். அதாவது ஸ்ரீகிருஷ்ணனை ஆயுதம் எடுக்க வைப்பேன் என்று அவர் சபதம் செய்திருக்கிறார். அதை அறிந்தவன் தான் ஸ்ரீகிருஷ்ணன். இருந்தாலும் அவனும் ஒரு சபதம் வைத்திருக்கிறான், இந்த போரிலே நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று. யுத்தத்தின் நடுவிலே நாம் பார்க்கிறோம், பீஷ்மரானவர் கடும் போர் செய்து பலரை அழித்து வருகிறார் பாண்டவர்கள் சேனையிலே என்று. அப்பொழுது அர்ஜுனானவன் அவர் பிதாமகர் ஆச்சாரியர் என்பதாலே பதிலுக்கு ஒன்றும் அதிகமாக செய்யாமல் இருக்க கிருஷ்ணன் என்ன செய்கிறான் என்றால் தன்னுடைய அந்த சபதத்தை மீறி தான் சுதர்சன சக்கரத்தை எடுத்துக்கொண்டு பீஷ்மரை கொன்று விடுவேன் என்று புறப்பட்டு விடுகிறான். அதை பார்த்த பீஷ்மர், இதை பார்க்கத்தான் நான் இவ்வாறு செய்தேன் என்று கைகூப்பினி அவனை வரவேற்கிறார் என்று பார்க்கிறோம். ஆக அவ்விடத்திலே தன்னுடைய சபதம் பொய்யானாலும் போகட்டும், தான் தோற்றாலும் இருக்கட்டும், அப்படியே ஆகட்டும் என்று கருதி தன்னுடைய அடியவரான பீஷ்மருடைய சபதம் நிற்க வேண்டும் என்று அவரிடம் தோற்று அவருக்கு ஜெயத்தை கொடுத்து எம்பெருமான் நின்றான் என்று நாம் பார்க்கிறோம். ஆழ்வார் பல இடங்களிலே எம்பெருமானுடைய திருவடி தன் தலைமேல் பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்று பார்க்கிறோம். அடிச்சியோம் தலைமிசை நீ அணியாய் ஆழியங்கண்ணா உன் கோலப்பாதம் என்றும், உன் திருவடி என் தலை மேலனவே என்றும், நிலைமலப் பாதங்கள் சூடி என்றும் பல இடங்கள் இருக்கின்றன. இதற்கு எதிர்த்தட்டாக ஜெயதேவர் அஷ்டபதியிலே ஒரு விஷயத்தை காட்டுகிறார். அதாவது கிருஷ்ணனானவன் ராதையின் திருவடி தன் தலைமேல் பட வேண்டும் என்று ஆசைப்பட்டான் என்று. ஸ்மரகரள கண்டனம் மமசிரசி மண்டனம் தேகி பத பல்லவம் உதாரம் என்று அவ்விடத்திலே அவர் காட்டுகிறார்.
திருப்பாவையிலே கூடாரை வெல்லும் பாசுரத்திலே எதிரிகளை வெல்லுமா போலே கூடியார்க்குத்தான் தோற்கும் இத்தனை என்றுதான் கூடாரை வெல்லும் என்பதற்கு அர்த்தம் என்று பெரியவாச்சான் பிள்ளை காட்டியிருக்கிறார். ஆக விஜிதாத்மா என்பது தன்னுடைய அடியவர்களாலே ஜெயிக்கப்பட்டவன் என்ற திருநாமம் என்று பட்டராலே நிர்வகிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த திருநாமமான விதேயாத்மா, அதற்கு சங்கரர் அவிதேயாத்மா என்று பொருள் கூறினார் என்று பார்த்தோம். ஆனால் பட்டர் விதேயாத்மா என்றே எடுத்துக்கொண்டு அதற்கு முன்னே எந்த அகாரத்தையும் சேர்க்காமலேயே பொருள் உரைக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம் அவருடைய வியாக்கியானத்திலே. அதாவது அவன் அடியார்களுக்கு அடங்கினவன் என்பது விஷயமாகும். பட்டருடைய வாக்கியம் தேஷாம் விதேயம் ஹி இக ஆகச்ச இக திஷ்ட இக ஆஸ்வ இதம் புஞ்ச்வ இதி விதாத்தும் ச யோக்கியம் ஸ்வரூபம் அஸ்ய இதி விதேயாத்மா என்பது. அவனுடைய ஸ்வரூபம் ஆனது தன்னுடைய அடியார்களுக்கு வசப்பட்டு இருத்தல். அது எவ்வளவு தூரம் செல்லும் என்றால் அவர்கள் அவனை பார்த்து இங்கே வா, இங்கே நில், இங்கே உட்கார், இதை சாப்பிடு என்று சொன்னால் அவற்றையெல்லாம் தடை செய்யாமல் அப்படியே செய்யும்படியாக இருக்கக்கூடியதானது அவனுடைய நிலைமை. அதனால்தான் அவனுடைய திருநாமம் விதேயாத்மா என்பது என்று பட்டர் விளக்குகிறார். காஞ்சி சுவாமியும் பக்தர்கள் கட்டளையிடப் பெற்று அதற்கு இணங்கி நடப்பவர் என்று இதற்கு பொருள் உரைக்கிறார். குலசேகர ஆழ்வார் பெருமாளை சிலைவலவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ என்று தாலாட்டு பாடினான் என்று பார்க்கிறோம். அவ்விடத்திலே எம்பெருமானை சேவகன் என்று அழைக்கிறார். சேவகன் என்பதற்கு தமிழிலே வீரன் என்று பொருள். இருந்தாலும் இவ்விடத்திலே சேவகன் என்பது ஒருவருக்கு வசப்பட்டவன் என்று கொண்டு அது அவனுடைய ஆசிரித பாரதந்திரத்தை காட்டும் சொல் என்று பொருள் காட்டப்பட்டிருக்கிறது. இப்படி எம்பெருமானை இங்கு வா, அங்கு செல், இதை உண், அதை உண்ணாதே என்று அடியார்கள் சொல்ல அதை அவன் நிறைவேற்றியிருக்கிறான் என்று பார்த்தால் அதற்கு பல பிரமாணங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணனை மதுரைக்கு அழைத்து வரும்படி அக்ரூரை அனுப்புகிறான் கம்சன். அவரும் அங்கே வந்து அவனை என்னுடன் வா என்று அழைக்க, எதற்காக அழைக்கிறார் என்று அறிந்திருந்தும் அடியாரிட்ட கட்டளை என்பதற்காக அவருடன் செல்ல வேண்டும் என்ற ஆசையினாலே உடனே அங்கிருந்து புறப்பட்டு அவர் சொன்னபடியே செல்கிறான் கண்ணன் என்று நாம் பார்க்கிறோம். ஸ்ரீராமாயணத்திலும் பெருமாளானவர் ஒருவன் சொன்னதை ஒருவன் செய்யக்கடவன் என்னும் சாமானிய தர்மத்தை நிலைநாட்ட வந்தார் என்று நம்முடைய பூர்வர்கள் காட்டுகிறார்கள். அதுபோலவே தன்னுடைய தந்தையான தசரத சக்கரவர்த்தி அவர் சொன்ன விஷயங்களை எல்லாம் தட்டாமல் நடந்து கொண்டார் பெருமாள் என்று நாம் பார்க்கிறோம். தன்னை சக்கரவர்த்தி திருமகன் என்று சொல்வதனாலேயே பெருமை கொண்டார் பெருமாள் என்று பூர்வர்கள் காட்டியிருக்கிறார்கள்.
ஆக தசரதனும் கைகேயும் பெருமாளை வனத்திற்கு 14 வருடங்கள் செல் என்று சொல்லும்போது அப்படியே என்று அப்போது அலர்ந்த செந்தாமரை வென்றதம்மா என்று கம்பர் சொன்னபடிக்கு உடனே புறப்பட்டு ஆனந்தத்துடன் சென்றார் பெருமாள் என்று நாம் பார்க்கிறோம். குலசேகர ஆழ்வாரும் வா போகுவா இன்னம் வந்து ஒரு கால் கண்டு போ என்று பெருமாளை இப்படி போ இப்படி வா என்று சொல்ல அதை கேட்டுக்கொண்டு அவருக்கு தன்னுடைய முன்னழகையும் பின்னழகையும் காட்டிக்கொண்டு அக்கட்டளைப்படியே நடந்து வந்தார் பெருமாள் என்று நாம் பார்க்கிறோம். மதுரையிலும் விதுரர் கிரகத்திற்கு சென்ற பெருமாள் அவர் ஒரு ஆசனத்திலே இங்கே உட்கார் என்று சொல்ல அவ்வாறே அங்கே உட்கார்ந்தார் என்று பார்க்கிறோம். பின்னர் சபைக்குச் செல்லும் கிருஷ்ணன் அங்கே பொய்யாசனமிட்ட துரியோதனாதிகள் அங்கே அவரை உட்காரச் சொல்ல அவர்கள் அடியார்கள் இல்லை என்றாலும் அங்கிருந்து கூடியிருந்த பலரும் தன்னுடைய அடியார்கள் என்பதாலே அந்த பெரியவர்கள் முன்னே அந்த கட்டளை மறுக்காமல் அங்கே உட்கார்ந்து அந்த மல்லர்களை அழித்தார் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆச்சரியமாக அர்ச்சாவதாரத்திலும் எம்பெருமான் இப்படி அடியார்கள் சொல்படி நடந்தான் என்பது நமக்கு தெரிய வருகிறது. காஞ்சியிலே யதோக்தகாரி சந்நிதியிலே கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா என்றும், கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும் என்றும் திருமழிசை ஆழ்வார் நியமிக்க அவ்வாறே படுத்திருந்த எம்பெருமான் எழுந்து சென்று ஓரிருக்கையில் தங்கினான் என்றும், மீண்டும் வந்து அவ்வாறே அங்கே காஞ்சியிலே படுத்துக் கொண்டான் என்றும் நாம் பார்க்கிறோம். அப்படி தன்னுடைய ஆசிரிய பாரதத்தை காட்டுவதற்காகவே எதிர்தட்டாக அங்கே அவன் இன்று வரையும் கிடந்த கோலத்தில் இருக்கிறான் என்பதாலேயும், அப்படி அடியார் சொன்னதையே அவன் நிறைவேற்றியதனாலே எத் உக்தகாரி என்று சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற திருநாமத்தையும் ஏற்றுக்கொண்டான் என்றும் ஆச்சரியமாக அங்கே காட்டப்பட்டிருக்கிறது. மதுரைக்குச் சென்ற பெருமாள் அங்கே விதுரர் தனக்கு கொடுத்த பழங்களை உண்ணும்போது அவர் அந்த பழத்தை வைத்துவிட்டு தோலை கொடுக்க அந்த தோலையும் ஆனந்தத்துடன் புஜித்தான் என்று அடியார்கள் கொடுத்தலையே அவன் புஜிப்பான் என்ற கருத்தையும் அங்கே காட்டுகிறார் என்று பார்க்கிறோம். இதன்றி சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயத்வா அச்சுதா என்று அர்ஜுனன் சொன்னதற்கிணங்க அங்கே அந்த ரதத்தை ஓட்டிக்கொண்டு சேனை நடுவிலே கொண்டு சென்று நிறுத்தினான் பெருமாள் என்று நாம் பார்க்கிறோம். எம்பெருமானானவன் ஸ்ரீ விஸ்வக்சேனுடைய சொல்லுக்கு அடங்கி இருப்பவன் என்பதை பெரியாழ்வாரும் வான் இளவரசு வைகுந்த குட்டன் என்று காட்டினார். அவ்விடத்திலே பராசர பட்டர் திருவனந்தாழ்வான் மடியிலும் ஸ்ரீ சேனாபதி ஆழ்வான் பிரம்பின் கீழிலும் பெரிய திருவடி சிறகின் கீழிலுமாய்த்து இத்தத்துவம் வளர்வது என்று வியாக்கியானமிட்டருளினார். ஆளவந்தாரும் தம்முடைய சோத்திரத்திலே இவ்விஷயத்தை துவதீய புக்த உஜ்ஜித சேஷபோஜினா தயா நிஸ்ருஷ்ட ஆத்மபரேண யத்யதா பிரியேண சேனாபதினா ஞவேதி தத் ததா அனுஜானந்தம் உதார வீக்ஷணைஹி என்று காட்டியிருக்கிறார். அதாவது நீ உண்ணும் சோற்றின் மிச்சலை உண்பவனும் உன்னாலே இவ்வுலகங்களையெல்லாம் நிர்வகித்துப் போகிறவனுமான உனக்கு பிரியனமான அந்த சேனாபதி ஆழ்வான் அவன் ஒரு விஷயத்தை இப்படி செய் என்று சொன்னால் அதை உன் திருக்கண்களாலே அவ்வாறே செய்யும்படி நடக்க வேண்டும் என்று நீ உத்தரவிடுவாய் என்று அவர் காட்டியிருக்கிறார். இப்படி அடியார்களுக்கு அவன் அடங்கி இருப்பதாலேயே பொய்கை ஆழ்வாரும் தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மத்தப்பேர், தமருகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம் என்று தம்முடைய முதல் திருவந்தாதியிலே உரைத்தார். அதாவது எம்பெருமானானவன் தன்னுடைய அடியார்கள் எவ்விதமாக ஆசைப்படுகிறார்களோ அது போன்ற ரூபத்தை எடுத்துக்கொள்வான். அவர்கள் எப்படிப்பட்ட திருநாமங்களை ஆசைப்படுகிறார்களோ அந்த திருநாமத்தை ஏற்றுக்கொள்வான். அவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அதுபடியே நடந்து கொள்வான் என்று காட்டுகிறார். இதற்கு உதாரணமாக அவ்விடத்தே வியாக்கியானத்திலே எங்கள் ஆழ்வார்பாடே ஆயர்தேவு சென்று நாவற்பழம் வேண்ட நீ யார் என்று அவர் கேட்க, ஜீயர் மகனான ஆயர்தேவு என்ன, ஜீயரைக் கண்டு உம்முடைய பிள்ளை எங்களை குடியிருக்க ஒட்டுகிரிலன் என்றார் என்று உரைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எங்கள் ஆழ்வார் என்னும் ஆச்சாரிடத்திலே ஆயர்தேவி என்று இருக்கக்கூடியவனான எம்பெருமான் அவன் ஜீயருடைய திருவாராதன பெருமாள். அவன் எங்கள் ஆழ்வார் கனவிலே சென்று எனக்கு நாவற்பழம் கொடு என்று கேட்க, நீ யார் என்று கேட்கும்போது நான் ஆயர்தேவி என்னும் பெருமாள் என்று சொல்ல, அதை கேட்டு உம்முடைய பெருமாளானவர் என்னை தூங்க விட மாட்டேன் என்கிறார் என்று வந்து சொன்னார் என்று அவ்விடத்திலே காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் ஜீயரானவர் அந்த பெருமாளுக்கு ஒரு பொன்னாலே ஒரு ஆபரணம், சதங்கை என்னும் ஆபரணம் செய்து அந்த வெண்ணைக்காடும் பிள்ளையான பெருமாளின் திருவடியிலே சூட்டி மகிழ, அன்றைய இரவு மற்றொருடைய கனவிலே சென்று அவர் நான் சதங்கை அழகியார் வந்திருக்கிறேன் என்று சொல்ல, மறுநாள் காலை அவர் எழுந்து வந்து ஜீயரிடம் அதை விண்ணப்பிக்க, தாம் சூட்டி அந்த பேரை இப்படி உகந்து ஏற்றுக்கொண்டானா எம்பெருமான் என்று ஆச்சரியப்பட்டு போனார் என்ற விஷயமும் நம்முடைய பூர்வராலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆழ்வாரும் பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மரமகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள் மத்தொரு கடவெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் முறையினோடு இணைந்திருந்து எங்கி எளிவே என்று அவனுடைய எளிமையைக் கொண்டாடி 6 மாதம் மோகித்துக் கிடந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக அவன் கட்டுப்பட்டு நடப்பவன் என்பதனாலேயே அவனை விதேயாத்மா என்று கூறுவதே சாலப் பொருந்தும் என்று நமக்கு தெரிய வருகிறது. பகவத்கீதையிலே கிருஷ்ணனும் தான் ஞானிகளுக்கு சரீரம் என்று உதாரா சர்வ ஏவைதே ஞானீது ஆத்மைவ மேமதம் ஆஸ்திதசி யுக்தாத்மா மாமேவ அனுத்தமாம் கதிம் என்று உதாரர்களான இந்த ஞானிகள் அவர்கள் எனக்கு ஆத்மா போன்றவர்கள், நான் அவர்களுக்கு சரீரமாக இருக்கிறேன் என்று உரைக்கிறான். பாகவதத்திலும் அவன் அகம் பக்த பராதீனோஹி அஸ்வதந்திர இவத்விஜ சாதுபிகிர் கிரஸ்தஹிருதயோ பக்தைஹி பக்த ஜனப்பிரியகா என்று இந்த அடியார்கள் ஆனவர்கள் என்னுடைய இதயத்தில் இருக்கிறார்கள், நான் அவருடைய இதயத்திலே எப்பொழுதும் இருக்கிறேன், என்னை தவிர அவர்கள் வேறொன்றும் அறியார்கள், நான் அவர்களை மறக்க மாட்டேன். இப்படி எனக்கும் அவர்களுக்கும் ஒரு உன்னதமான உறவு இருக்கிறது, அவர்கள் எனக்கு மிகவும் உகந்தவர்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஞானிகளுக்கு தான் உடலாக இருக்கிறேன் என்று சொல்வதாலே, அவர்கள் தனக்கு ஆத்மா என்று சொல்வதாலே, ஆத்மாவுக்கு விதேயப்பட்டது உடல் என்பதாலேயே தான் அவர்களுக்கு விதேயப்பட்டவன் என்பதை அங்கே பெருமாளே தன்னுடைய சோதிவாய் திறந்து சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆக விஜிதாத்மா என்பது அவன் அடியார்களுக்கு தோற்றவன் என்றும், விதேயாத்மா என்பது அவன் அடியார்களுக்கு வசப்பட்டவன் என்பதும் அவற்றினுடைய அர்த்தம் என்று பராசரபட்டர் அருளி செய்திருக்கிறார் என்று நாம் இங்கே காண்கிறோம். அப்படியென்றால் சங்கராச்சாரியர் சொன்னது தவறா என்று கேட்டால் அப்படியன்று. அவர் அவனுடைய பரத்வத்தை பார்த்து அவ்விதமாக அர்த்தம் நிர்வகித்தார். ஆனால் ஆழ்வாராச்சாரியருடைய ஈரச்சொற்களை அமிழ்ந்திருப்பவரான பட்டர் இவ்விதமாக அருளி செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். என்றால் இவ்விரு கருத்துக்களும் ஒன்று சேர வருமா என்ற கேள்வி எழுகிறது. வரும் என்று நமக்கு வேதம் காட்டுகிறது. ஆழ்வார் முதல் பத்திலே எம்பெருமானுடைய பரத்வத்தை விண்ணப்பித்தார். ஆனால் உடனே எத்திரம் என்றும் பிறந்தவாறும் என்று அருளிச் செய்து அவனுடைய எளிமையை பார்த்து 6 6 மாசம் மோகித்து கிடந்தார் என்று பார்க்கிறோம். அதைத்தான் கூரத்தாழ்வானும் அதிமானுஷ தவத்திலே தத்ருக்னதே சரிதம் ஆரிஜனாகா சகந்தே என்று உயர்ந்த புருஷர்களான ஆழ்வார் போன்றவர்கள் அவர்களாலே நீ கட்டுப்பட்டு கிடந்ததை சகிக்க முடியாது என்று காட்டியிருக்கிறார். அப்படி சொன்ன அவர் வரும் ஸ்லோகம் ஒன்றிலே மேன்மையாலே அவருடைய ஹிருதயம் இளகாது என்றும் அவனுடைய எளிமையால் தான் அவருடைய ஹிருதயம் இளகும் என்பதை யா கம்ச முக்கிய நிருப கீட்ட நிபர்ஹணோத்தா சா நிர்ஜித திரிஜகதः தவ நைவ கீர்த்திஹி கோபலனாதி யதிதம் பவதீய கர்ம இதி ஆத்ரீகரோதி விதுஷாம் ஹிருதயம் ததேதது என்று இந்த கம்சன் போன்றவர்களை அழித்த விஷயங்கள் அந்த பெருமையினாலே மூவுலகம் ஜெயித்தவன் ஆகிய உன்னை பற்றி அது புகழாகாது. ஆனால் மாடுகளை மேய்த்ததும் இது போன்ற விஷயங்களையும் செய்த உன்னுடைய அந்த செயல்களே ஞானிகளுடைய இருதயத்தை இளகி வைக்கும் என்று அங்கே அவர் காட்டி அருளினார். அதனால்தான் இந்த சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்திலும் இவ்விரண்டு திருநாமங்களை சொன்ன உடனே அவனை சத்கீர்த்தி என்று பீஷ்மர் கொண்டாடுகிறார். இந்த எளிமையினால் தான் அவனுக்கு பெருமை, அவனுடைய புகழ் பரவும் என்று பீஷ்மர் அருளி செய்திருக்கிறார் என்பதாலே தான் அங்கே சத்கீர்த்தி என்ற திருநாமம் உடனே வந்தது. அது பராசரபட்டர் சொன்ன இந்த வியாக்கியானத்துக்கு பொருத்தமாக அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் முதற்கு முன்னால் கேட்டபடி எம்பெருமான் அவனுக்கு பரத்வம் இருக்கிறது என்று நாம் உணர்கிறோம். அதை சங்கராச்சாரியர் காட்டினார். அவனுக்கு எளிமை உள்ளது என்பதை பட்டர் காண்பித்திருக்கிறார். அதையும் நாம் பார்க்கிறோம். இவ்விரண்டும் சேர வருமா என்ற கேள்வி அடியேன் சற்று முன்னர் எழுப்பினேன். சேர வரும் என்பதை உபனிஷத் வாக்கியம் காட்டுகிறது. முண்டகோபனிஷத் என்னும் உபனிஷத்திலே ஒரு வச்சனம், வித்யதே ஹிருதய கிரந்திஷ்சித்யந்தே சர்வசம்சயாக க்ஷீயந்தே ச அஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராவரே என்று. அதாவது உயர்ந்தவனும் தாழ்ந்தவனுமான எம்பெருமானை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடியதான முடிச்சுக்கள் அழுக்கப்படுகின்றன, நம்முடைய சந்தேகங்கள் தீர்க்கப்படுகின்றன, நம்முடைய கர்மங்கள் எல்லாம் தொலைக்கப்படுகின்றன என்று அந்த வாக்கியம் கூறுகிறது. அப்படி சொல்லும்போது எம்பெருமானை பராவரன் என்று வேதம் கொண்டாடுகிறது. பரன் என்றால் உயர்ந்தவன், அவரன் என்றால் தாழ்ந்தவன். இவ்விரண்டையும் சேரப்பிடித்து ஒரு வார்த்தையாக பராவரன் என்று எம்பெருமானுக்கு திருநாமம் இடுகிறது வேதம். அப்படிப்பட்ட அந்த பராவரனை நாம் கண்டால் நம்முடைய பாவங்கள் தொலையும், நம்முடைய கர்மங்கள் அழியும் என்று அங்கு சொல்லும்போது அவனை நாம் பார்க்க முடியுமா என்ற கேள்வியும் நம் முன்னே வருகிறது. ஏனெனில் வேதமே சொல்லுகிறது ந சக்ஷுஷா பஷ்யதி என்று. அதாவது நம்முடைய கண்களாலே அவனை காண முடியாது. ஆழ்வாரும் கட்கிலி என்று திருவாய்மொழியிலே அருளிச் செய்தார். பெரிய திருவந்தாதியிலே என்றேனும் கட்கனால் காணாத அவ்வுருவை என்றும் அருளிச் செய்திருக்கிறார். ஆனால் அப்படி சொன்ன ஆழ்வார் உடனே கட்கிலி உன்னை காணுமாறு உளா என்று உரைத்தார். கட்கண்ணால் காணாத அவ்வுருவை என்று சொன்ன உடனே நெஞ்சென்னும் உட்கண்ணேல் காணும் உணர்ந்து என்றும் உரைத்தார். அப்படி என்றால் அவனை காண முடியும் என்பது நமக்கு தெரிகிறது. எப்படி அவனை காண முடியும் என்றால் அவனே பகவத்கீதையிலே சொல்லுகிறான், நதுமாம் சக்ஷசே திரஷ்டும் அனேனைவ ஸ்வசக்ஷுஷாக திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு பஷ்யமே யோகம் ஐஸ்வர்யம் என்று. உன்னுடைய பிராகிருத கண்களாலே உன்னாலே என்னை காண முடியாது, அதனால் உனக்கு திவ்யமான கண்களை நான் கொடுக்கிறேன், அத்தாலே என்னை உன்னால் பார்க்க முடியும், என்னுடைய மேன்மையை பாராய் என்று அர்ஜுனனுக்கு சொல்லுகிறான் எம்பெருமான். அவன் அளித்த திவ்யமான திருக்கண்களைக் கொண்டே நாம் அவனை காண முடியும் என்பதனால்தான் நித்திய சூரிகளும் சதா பஷ்யந்தி சூரையா என்று எப்பொழுதும் அவனை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக இங்கே பராவரான எம்பெருமானை நாம் பார்க்க முடியும் என்பது தேறுகிறது. அப்படி மேன்மையும் எளிமையும் கலந்தவனானவன் அவன். அதைத்தான் இங்கே இவ் திருநாமங்களைக் கொண்டு மேன்மையை காட்டுகிறார் சங்கரர் என்றும், அதனிலும் உயர்ந்ததான எளிமையையும் சுலபத்தையும் காட்டுகிறார் பராசர பட்டர் என்பதையும் நாம் ஒருவாறு இங்கே அனுபவித்தோம். தென்னரங்கர் மைந்தன சிறக்க வந்த பராசர பட்டர் அவருடைய அவதார மகோத்சவ விஷயமாக இவ்விஷயங்களை அடியேன் ஓரளவு விண்ணப்பித்தேன். குற்றம் குறைகளை பெரியோர்கள் பொறுத்தருமாறு பிரார்த்தித்து அடியேன் அமைகிறேன். பராசர பட்டர் திருவிழேசரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவிழேசரணம். அடியேன் மதுர கவிதாசன்.